வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஒட்டன்சத்திரத்தில் ஜமாபந்தி தனித்துணை ஆட்சியர் வி. கங்காதேவி பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1434-ம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் வருவாய் தீர்வாய அலுவலரும் திண்டுக்கல் தனித்துணை ஆட்சியருமான வி. கங்காதேவி தலைமையில் நடைபெற்றது. ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் வி. சஞ்சய் காந்தி, மண்டல துணை வட்டாட்சியர் கனகராஜ், தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் நந்தகோபால், மண்டல துணை வட்டாட்சியர் முருகேசன், துணை வட்டாட்சியர் அன்சாரி, சின்னக்காம்பட்டி பிர்கா வருவாய் ஆய்வாளர் பாண்டித்துரை, கிராம நிர்வாக அலுவலர்கள் கோ. கீரனூர் கார்த்திகையப்பன், சின்னக்காம்பட்டி பல்கிஷ் பானு, எல்லப்பட்டி சரவணன், மார்க்கம்பட்டி தமிழ்ச்செல்வி, குத்திலுப்பை வின்சென்ட், ஓடைப்பட்டி கோபாலகிருஷ்ணன், ஐ.வாடிப்பட்டி கார்த்திகேயன், நவக்கானி சீனிவாசன், அம்பிளிக்கை ஆனந்தன், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், பல்துறை அரசு அதிகாரிகள், கிராம நிர்வாக உதவியாளர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சின்னக்காம்பட்டி குறுவட்டத்திற்குட்பட்ட வருவாய் கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மனுக்களாக அளித்தனர். இதில் உரிய மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது. Satta Kavasam செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட நிருபர் ஜி. நாட்டுத்துறை.